KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/6/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகள் 4 மாடுகள் தெளிவான மாடுகள் இருக்குதுங்க. அதுபோக 2 கிடாரி கன்றுகள் இருக்குது. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு பொறுமையாக கூப்பிடுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துல மாடுகள் கன்றுகள் வச்சு டெய்லியும் விற்பனை பதிவு யூடியூப் சேனல் மூலிமா போட்டு விற்பனை செஞ்சுட்டு கொடுத்துட்ருக்குங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு மேலே கொடுத்துருக்கிற நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கூப்பிடுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த தேதியில் பதிவிட்டிருக்கிறது இத்தனாவது கால்நடையாக வருது அப்படிங்கிறது தெளிவாக நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கம் சொல்ல முடியும். அதே மாதிரி நீங்கள் பார்க்குறப்போ 2 நாள் 3 நாளுக்குள்ளே முன்ன பின்ன தேதியாக இருந்தால் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இப்போ ரொம்ப பழைய தேதி 10 நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த தேதியாக இருந்தால் நீங்கள் கூப்பிட வேண்டியதில்லை. டெய்லியும் வரக்கூடிய பதிவில் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம போடக்கூடிய பதிவை உடனுக்குடன் பார்க்குறதுக்கு நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உண்டான வாட்ஸ்அப் லிங்க்கு நம்ம குரூப் லிங்க் கொடுத்துட்றோம். குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா 10க்கும் மேற்பட்ட குரூப் இருக்குது. ஒவ்வொரு குரூப்லேயும் 150 to 200க்கு மேலே நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க. ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் அவங்க உடனுக்குடன் பார்த்து எடுத்துக்குவாங்க. நீங்களும் அந்த வசதியை வந்து பயன்படுத்திக்கலாம். வீடியோவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு 10-11 மாதமான சுழி சுத்தமான நல்ல பால் மேலை கன்று, கிடாரி கன்று, கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. காங்கேய மாடுகளுக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பால் மயிலையாக இருந்தாலும் இந்த கால் கருப்பு விழுந்ததுன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதை மாதிரி கேட்டு வாங்குற நண்பர்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கருக்கா மயிலில் வரக்கூடிய கிடாரி கன்றுங்க. உடம்பு முதுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் சைடு வரும். இது வந்து நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட பால் மயிலையாக தெள்ள தெளிவாக நல்லா மில்க் ஒயிட்டில் வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு தாராளமாக இந்த கன்று எடுத்துக்கலாம். குணவனத்தில் நல்லா அருமையான கன்று, பெருவெட்டிலையும் நல்ல பெருவெட்டாக வந்து சேருங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாது. நெட்டு நீளம், கைகால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், மடி காம்பு தொட்டு நீவறதுக்கு உண்டான ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. பின் மாடு நல்லா வாழை இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவை பார்த்துட்டு இருக்கிற மாடு 9 மாதம் சினைங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுக்கும். மாடு நல்லா ஆழ நீளமாக நல்லா ஹைட்டு வெயிட்டில் ஒரு 5.5 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு நல்லா கைகால் ஊக்கத்தோட மடிகாம்பு சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. பின் மாடு ஏற்றம் நல்ல புறமாடு அகலத்துலேங்க. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா 2 காம்பு 4 காம்புகளும் 2 விரல் கேபில் இடைவெளியோட நேரம் வந்து ஒரு 3 லிட்டர் கறவை இருக்கக்கூடிய மாடு. நல்ல கறவை திறன் கொண்ட மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கும் ரொம்ப சாதுவான குணத்துக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கிற மாதிரி பெருமாட்டில் நல்ல பெருங்கூட்டு மாட்டில் வட்டக்கோம்பு அமைப்பில்லைங்க. சுழி சுத்தமான மாடு. போட்டால் வந்து பார்த்திங்கன்னா 3வது கன்று, இன்னும் கெடாரி தரமுங்க. பல்லு வந்து இப்போ தான் கடை முளைப்பில் நிற்கிது.
மயிலக்காலை கன்று சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் 100% கொடுக்குறோம். பெண்கள் பிடிக்கிற வீடியோ எல்லாமே இணைச்சிருக்கிறோம். வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு மாடு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நல்ல பெருமாட்டில் அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுகளில் ஒரு சில மாடுகள் தான் இருக்குங்க. எல்லா பெருமாடுகளும் நீங்கள் பெருங்கூட்டு மாடுகளாக கேட்குற எல்லா மாடுகளும் கறக்காது. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச இடத்துல நம்ம கரூர் லோக்கல் டவுனுக்குள்ளேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்ல குணத்தில் இருக்கும், நல்லா வாய் கடிச்சிருக்குதுங்க. எது வேணாலும் போட்டால் எங்கே வேணாலும் நிறுத்திக்கிற மாதிரி, எங்கே வேணாலும் கட்டி பால் கறக்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. பெரியவங்க சிறியவங்க எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கும். இந்த மூணாம் மீது கடைப்பல் முளைப்பு மாடு, நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்கிற மாடு, 9 மாதம் சினைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 87,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். ரேட் அப்படிங்கிறது நம்ம ஃபிக்ஸட் ரேட்டாக எந்த பதிவிலும் நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. விலை அப்படிங்கிறது நம்ம ஒரு விலை வைக்கிறோம். ரெகுலராக வாங்குறவங்க டெய்லியும் பார்த்துட்டு நேரில் வந்து வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணுற நண்பர்களும் நிறையா இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு மாடு கன்று வாங்குகிறோம் அப்படின்ட்டா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறுப்பினர்கள் எல்லாத்தையும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக யோசனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து முடிவு எடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து நீங்கள் கொடுத்துட்டு போனாலும் அதே தான் சொல்கிறோம். வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொல்லி கொடுத்தீங்கனாலும் அதே மாதிரி தான் சொல்கிறோங்க. தெளிவாக முடிவெடுத்த பின்பு வாங்க. மாடு நல்லா பெருமாடு, பெருங்கூட்டு மாட்டில் நல்ல கருக்கா மயிலையில் கால் கருப்போட கறவைத்திறனும் இருக்கக்கூடிய மாடு, நல்ல குணவனம் இருக்கக்கூடிய மாடு, எல்லா பொறுப்புகளும் ஒரே மாட்டில் இருக்குது அப்படிங்கிறது எல்லா மாட்டுக்கும் அமையாது. அதே மாதிரி நம்ம கொண்டு வரதில் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச இடத்துல கறவை மாடுகளாக இருந்து நம்ம கண் முன்னாடி பழக்க வழக்கத்தில் இருந்தால் மட்டுமே சினை மாடுகளை வாங்கி கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறாங்க. கன்று போட்டு டெலிவரி எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். மாட்டோட விற்பனை விலை 87,000 ரூபாய்ங்க. ஹைட் வெயிட்டில் நல்ல மாடு. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கேட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடுகளையும் பாருங்கள். ஒவ்வொரு மாடுகளும் நல்லா மயிலையில் காங்கி மாட்டில் இன்றைக்கி ஒரே பதிவில் கிட்டத்தட்ட ஒரு 4 மாடுகள் கொண்டு வந்திருக்கிறோம். பார்க்க வர மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்க்குறதுக்கு தாராளமாக அனுமதி கொடுக்குறோங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாம்.
வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்த்துருக்கிறேங்க. ஒரு 2 பல் முடிஞ்சு நாலாம் பல் போடக்கூடிய கிடாரி, ரெண்டாம் ஈத்து கிடாரிங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்கும். பழைய திருவொம்பு டைப்பில் வரக்கூடிய மாடு. இன்னும் திருவொம்பு எப்போ வந்து சேரும்னு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஈத்து அப்படிங்கும்போது நன்னுமே நல்ல திருக்கொம்பு டைப்பில் நல்லா நெத்தி குழியோட நெத்தி புடப்பு இல்லாமல் பின்மாடு ஏற்றத்தில் வால் சன்னத்துலேங்க மடிகாம்பு சுத்தத்தில் கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி ஒரு 4 பல் கிடாரி, ரெண்டாம் ஈத்தில் பெருங்கூட்டு கிடாரி. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். பல்லு 2 முடிஞ்சு இப்போ தான் நாலாம் பல்லுங்க. 2 பல் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு ஈத்து போட்டுருச்சு. மாடு நல்லா ஊறி இருக்குதுங்க. ரொம்ப குணகுணமாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் அதே மாதிரி தான் நல்லா மல்லிகைப்பூ மூட்டி மாதிரி நல்லா 4 காம்பு கேப் இருக்குதுங்க. 2 விரல் கேப்போட நல்லா நைஸ் குவாலிட்டியில் கால் கருப்பு நல்ல திருவொம்பு டைப்பில் ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா பின்மாடு ஏற்றத்தில் குணகுணத்தில் நல்லா கறக்கூடிய மாடு ரெண்டாம் ஈத்து கிடாரிங்க. இதுவும் மயிலக்கால இனம் சேர்க்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு நாட்டுக்கன்று போடுறதுக்கு, அதாவது காங்கேயம் கன்று போடுறதுக்கு உண்டான கேரண்டி கண்டிப்பாக கொடுக்குறோம். அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடி கறக்கும், ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கும் பால் கறக்கும் போது எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அமைதியான குணத்தில் நிற்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இதுவும் வந்து நம்ம கரூருக்கு முன்னாடியே லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளக்கோயிலுக்கும் கரூருக்கும் நடுவில் போன இது தலையத்திலே வந்து கறவைக்கு கால் அணைக்காமல் நம்ம நண்பர் வந்து ஒரு 8 மாத கிடரியை வாங்கிட்டு போய் அதை மாடு பண்ணி செனை பண்ணி ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. மீண்டும் வந்து ஒரு 9 மாதம் சினையில் விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். 4 பல்லுங்க. மாடு நீளத்தில் உயரத்தில் நைஸ் குவாலிட்டியில் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய மாடு. சுழு சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல முக கட்டை மூஞ்சிங்க. திருவொம்பு டைப்பு, நெட்டு நீளம். இந்த மாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. 9 மாதம் சினையில் இன்னொரு ஒரு 10 நாள் பிடிக்குங்க கன்று போடுறதுக்கு. 10 நாள் குறையாது, ஒரு 12-13 நாளுக்கு மீறாது. நேரில் வந்து பார்க்கறனால தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். மாடு நல்லா அழகான ஓவியமான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 4 பல் ரெண்டாம் ஈத்து கிடாரி, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. ஒரு 2-2 லிட்டர் கறந்துட்டு கன்று கொடுற அளவுக்கு கறவை திறன் இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி பொறுமையாக தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 67,000 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க.
வீடியோவிலைங்க எந்த மாடு எந்த கன்று பார்த்தாலும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியலாம், அதே மாதிரி சின்னதாகவும் தெரியலாமுங்க. உங்களுக்கு உண்டான தெளிவான உயரம் வேணும் அப்படிங்கிறதால ஏதாவது தெளிவாக நீங்கள் ஃபோனில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெளிவாக கேட்டுக்குங்க. ஏன்னா 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா, ஒரு 3 இன்ச்சு இருக்கும்னு நினச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதை வந்து நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டிங்கனாலும் உங்கள் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாடு, ஒரு அளவான கட்டை மாடு ரொம்ப பெருசாக தெரியும். நல்ல பெரிய மாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சின்னதாக தெரியுங்க. அதனால் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு நூல் முன்னையும் இருக்கும் பின்னையும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். வீடியோவில் பார்க்குற மாடுங்க நல்லா அழகு லட்சணத்தில் நல்ல மாடு, குவாலிட்டியான மாடுங்க. அதாவது பழைய வர்க்கம் கொம்பு, நல்லா அழகான சின்ன கொம்பில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் கைகால் ஊக்குதல்லைங்க. மடிக்காம்பு சுத்தம், கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்பில் நல்லா சிறுங்கடவுலைங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா போட்டால் மூணாவது கன்று. மடி நல்லா அழகாக மல்லிகைப்பூ மூட்டை மாதிரி தெளிவாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு உண்டான டைம் அப்படிங்கிறது 10 நாள் கண்டிப்பாக பிடிக்கும். மாடு சோ குவாலிட்டியான மாடுங்க, பெரும் மாடு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்மளுக்கே வந்து கொஞ்சம் சின்னதாக தெரியுது. நல்ல கைகால் ஊக்கத்துலேங்க நல்ல மாடு, குவாலிட்டியில் ரொம்ப சிறந்த மாடு. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தீங்கனாலும் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட இந்த மாடை பொறுத்தளவுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே பிடிக்கும். அந்தளவுக்கு நல்ல நெட் நீளத்தில், நல்ல உயரத்துலைங்க, கைகால் ஊக்கத்தில், குணகுணத்தில், கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி 9 மாதம் சினையில் இன்னொரு 10 நாள் கன்று போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் ஆகக்கூடிய ஒரு தருவாயில் ரொம்ப அமைதியான குணத்தில் ஆண்கள் பெண்கள் பெரியவங்க புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம எங்கே வேணாலும் தொட்டு நீ வைக்கிற மாதிரியும், கறவைக்கு காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமல் கறக்கலாமுங்க. ரெண்டு விதமாகவே பழக்கி வச்சுருக்கிறாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கடை மேலே வந்துட்டுருக்குது. மூணாவது மாடு, மூணாவது கன்றுங்க. வயதில் இருக்கக்கூடிய கன்று, மூணாவது கண்ணில் சுழி சுத்தமான மாடு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கன்று போடுறதுக்கும் கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் கண்டிப்பாக கொடுக்குறோமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிறவங்க எடுத்துகிட்டு போகலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர முடியலனாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புகிறோமுங்க. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் ஜாயிண்ட் வாடகை 100% உத்தரவாதம் பண்ணி கொடுக்குறோம். மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா சிலையாட்டம் நிற்கும். ரொம்ப அமைதியான குணம்ங்க. இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய 3 மாடு 4 மாடுகளுமே வந்து ரொம்ப அமைதியான குணம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி, கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி 4 மாடுகள் கொண்டாந்து போட்டுருக்கிறவங்க. எதை செலக்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இந்த மூணாவது ஈத்து நல்லா சோ குவாலிட்டியான மயில மாடு, பெருமாடுங்க. நீளத்தில் உயரத்தில் சூப்பராக அழகான மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறதும் 72,000 ரூபாய் வருதுங்க. ரெண்டு ஒன்று விலை எச்சா இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான மாடுகள் அப்படிங்கிறது இது எல்லாமே நம்ம கைக்குள்ளே இருந்த மாடுங்க. நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத வாங்கிட்டு வந்துருக்கிறோம். யார் வேணாலும் கொண்டுட்டு போய் எங்கே வேணாலும் நீங்கள் தாராளமாக நம்பிக்கையாக வந்து பார்க்க பால் கறவைக்கு விட்டுட்டு வரலாம். அந்தளவுக்கு நல்லா தெளிவான மாடு.
வீடியோவில் நாலாவது ஐந்தாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பல் வந்து கிட்டத்தட்ட சேர்ந்த மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இது 3 மாட்டிலேயோட இந்த மாடு வந்து ஒரு நூல் வந்து சின்ன மாடு. நல்லா வட்டக்கோம் அமைப்புங்க. கருக்கா மயில மாடு, கால் கருப்பு, மடிக்காம்பு சுத்தம், வால் இறக்கம் எல்லாமே இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போகிறதுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குது. மற்றபடி குணவனத்தில் வாய்க்கடிசில் புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் பார்க்காம நல்லா சாப்பிட வாய்க்கடிசு அடர் தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்கூடிய மாடு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. பற்கள் வந்து புது வாய் மாடுன்னு சொல்லலாமுங்க. போட்டால் நாலாவது கன்றுங்க. 3வது டு 4வது கன்னாக தான் இருக்கும். அருந்தாடையில் நல்லா பொட்டியாட்டம் அழகான மாடாக வந்து சின்ன மாடாக, ஒரு ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் ஒரு பெரிய மாடும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் மாடாக வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இதுவும் நாட்டுக்கன்று போடுறதுக்கு, கறவை கால் அணைக்காமல் பால் கறக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். இதுவும் ஒரு நேரம் ஒரு 2 லிட்டர் பால் தாராளமாக கறக்கக்கூடிய மாடுங்க. இதுவும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப சாதுவாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 54,000 ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வீட்டில் வந்து பெரியவங்க தான் பிடிக்கணும், பெண்கள் தான் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பிடிச்சி பார்த்து கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பிடிச்சி பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. மாடுகள் எல்லாமே வந்து இன்றைக்கி விற்பனை பதிவில் போட்டுக்கிறது நம்ம கரூர் மாவட்டம் காபரமத்தில் இருக்கக்கூடிய ஃபார்மில் தான் இருக்குதுங்க. கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா 2 கன்று அங்கே நம்மக்கிட்ட பொங்கலூரில் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
ஆறாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. கன்று மயில கன்று, நல்ல கருக்கா மயிலில் வரக்கூடிய கன்றுங்க. மாடு இதோட தாய் மாடும் நல்லா சோ குவாலிட்டியான மாடுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு கையால் ஊக்கம் இருக்கும், பின்மாடு ஏத்தம், வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் ஆகுது. மூக்குடம் குத்தி இருக்குது. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல வாய் கடுசு. அதே மாதிரி உங்களுக்கு கண்ணாமொழி நல்லா தெளிவான கண்ணாமொழியில், நல்ல கையால் ஊக்கத்தில், பின்மாடு ஏத்தத்தில், மடிகாம்பு சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று கிடாரி கண்ணுங்க. தாய்மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா பழைய வர்க்கம் டைப்பான நல்லா உச்சிக்கொம்பு மாடுங்க. இந்த கண்ணுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தலை நல்லா சிறப்பாக வந்து சேரும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். காம்புகள் நாலும் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது இல்லாமல், கழிப்பு சுழி இல்லாமல், ஒரு கருக்கா மயிலையில் கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாத கால் கருப்போட நல்லா அழகான முகத்துலைங்க கட்டை மூஞ்சியில் வேணுங்கிறவங்க மயில கன்று, கிடாரி கன்று, குவாலிட்டியான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். பார்க்க முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. நம்மளோட பதிவுகள் அப்படிங்கிறத டெய்லியும் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே ஒரு 2 மணி சுமாரில் வருங்க. ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு டெய்லியும் போடுறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 17/6/2025 நல்லா மழைங்க, கோடை மழை அதிகமாக பெஞ்சங்காட்டி விற்பனை பதிவு போட முடியல. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6 விற்பனை பதிவு போட்டுருக்குறாங்க. இந்த கன்று கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து இப்போ 3 நாள் 4 நாள் ஆக போகுது. எந்த ஒரு கழிப்பும் இல்லாமல் நல்லா தீவனம் அடத்தீவனம் எடுத்துக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசில் இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க தாராளமாக வரலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.